போன வாரம் நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழுவை கூட்டி சீமான் புலம்பி தள்ளியிருந்தாரு. தம்பிகள்கிட்ட எல்லாம் அண்ணன் கிட்டத்தட்ட அழாத குறைதான். ஏன்டா தம்பிகளா இப்படி பண்றீங்க? அண்ணன் உங்ககிட்ட என்ன கேட்குறேன், மாசம் மாசம் ஒரு 1000 ரூபா கொடுங்கடா, அப்பதான் அண்ணன் கட்சி நடத்த முடியும்னு 6-7 வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா எவனும் மதிக்க மாட்டேங்கிறீங்க. நான் அதிபராகி உங்களை காப்பாத்துறதெல்லாம் அப்புறம், முதல்ல மாசம் ஒரு 1000 ரூபா கொடுத்து நீங்கெல்லாம் சேர்ந்து அண்ணனை காப்பாத்துங்க அப்படின்னு கண்ணீர் விடாத குறைய கதறி இருந்தாப்புல. ஆனாலும் அந்த பக்கம் உட்காந்துருக்கிற தம்பிகள்லாம் அசராம தான் உக்காந்துருந்தானுங்க. நீ அழுவு, கண்ணீர் விடு, கதறு, குமுறி குமுறி அழுவு, 10 பைசா கிடையாதுன்னு ரொம்ப தெனாவட்டாதான் தம்பிகள்லாம் உக்காந்துருந்தானுங்க. அது தனி கதை. இதுல மேட்ரு என்னன்னா, அண்ணா அதே பொதுக்குழுவில் தம்பிகளுக்கு கொள்கை வகுப்பு ஒன்னே எடுத்திருந்தாப்புல. நாம் தமிழர் கட்சியோட கொள்கைங்கிறது பெரியாரை எதிர்க்கிறதோ திராவிடத்தை எதிர்க்கிறதோ எல்லாம் கிடையாது. நாம வளரணும், நம்மளோட கட்சி வளரணும்னா நாம நம்ம கட்சியோட கொள்கைகளை தான் பேசணுமே தவிர பெரியார் ஒழிக திராவிடம் ஒழிகன்னு பேசுறதெல்லாம் நம்மளோட வேலை கிடையாது. அவங்க பெரியார் வாழ்கன்னு சொன்னா நாம பிரபாகரன் வாழ்கன்னு தான் சொல்லணும். அவங்க திராவிடம் வாழ்கன்னா நாம தமிழ் வாழ்கன்னு தான் சொல்லணும். அதை விட்டுட்டு பெரியார் ஒழிக திராவிடம் ஒழிகன்னு பேசிக்கிட்டு திரியறதெல்லாம் நம்மளோட வேலை கிடையாது அப்படின்னு அண்ணன் ரொம்ப நல்லவர் மாதிரி பேசியிருந்தாரு. ஆக்சுவலா அண்ணன் இப்படி ரொம்ப நல்லவர் மாதிரி நடிக்கிறதெல்லாம் இன்னைக்கு நேற்று நடக்கிறதில்ல. அண்ணன் ரொம்ப நாளா இந்த பித்தலாட்டத்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு பக்கம் இவரு பெரியார் மேல ஒரு மென்மையான அணுகுமுறையில இருக்கிற மாதிரி காட்டிக்குவாப்புல. பெரியார் சிலைக்கு மாலை போடுறது, பெரியார் பெண்ணுரிமைக்காக ரொம்ப போராடி இருக்கிறாருங்கிறது, பெரியார் எங்களுடைய மதிப்புக்குரிய வழிகாட்டிங்கிறதுன்னு அண்ணன் பெரியாரை மென்மையாக தான் அட்டாக் பண்ணுவாப்புல. அதே நேரம் தம்பிகளை விட்டு வெறித்தனமாக கூ விடுவாப்புல. அந்த கூமிட்ட தம்பிகளும் வாங்கின காசுக்கு விசுவாசமா பெரியார் எண்ணத்தை புடுங்கினாரு, எண்ணத்தை நட்டாரு, பெரியார் தமிழின துரோகி, தமிழ் விரோதி, மனித குல விரோதின்னு அவனுங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை வார்த்தைகளையும் போட்டு வசப்பாடி தள்ளுவானுங்க. அண்ணா அதை கண்டுக்கவே மாட்டாப்புல. தம்பிகள் இப்படி பேசுறதையெல்லாம் தடுக்கவே மாட்டாப்புல. இவங்க ரெண்டு பேரும் பண்ற இந்த பித்தலாட்டம்ங்கிறது ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, பெரியார் திராவிடம் சம்பந்தமா அண்ணன் தான் தம்பிகளை கண்டிச்சது இல்லையே தவிர தம்பிகள்லாம் அண்ணனை பல தடவை கண்டிச்சிருக்கிறானுங்க. நீ எதுக்கு பெரியார் மேல ஒரு மென்மையான அணுகுமுறையை கடைபிடிக்கிற? நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே படி அளக்கிறது நாக்பூர் தான். நாங்க நாக்பூருக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்கிறோம், அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீ அந்த அளவுக்கு விசுவாசமா இல்லை அப்படின்னு தம்பிகள்லாம் பல தடவை அண்ணன் மேல பாஞ்சு பிராண்டி இருக்கிறானுங்க. பல அட்டாக்குகளை தம்பிகள்லாம் அண்ணன் மேல ஆல்ரெடி நிகழ்த்தி இருக்கிறானுங்க. அப்படி ஒரு தாக்குதலை தான் parisalan சீமான் மேல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நிகழ்த்தி இருக்கிறாப்புல. அதாவது பாரி பைத்தியம் சீமான் மேல பரம்பரை பைத்தியம் parisalan தாக்குதல் நடத்தி இருக்கிறாப்புல. பாரி என்ன சொல்றாப்புலன்னா, சீமான் இப்படி சொல்றாரு இல்ல, தமிழ் தேசியம்ங்கிறது பெரியாரை எதிர்த்து பேசுறது கிடையாது, திராவிடத்தை ஒழிக்கணும்னு பேசுறது கிடையாது, தமிழ் தேசியம்ங்கிறது வேற என்ன. அதுக்கு பாரி தன்னோட கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாப்புல. பாரி என்ன சொல்றாருன்னா, சீமானுக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியல, சீமான் கிட்டத்தட்ட ஒரு தமிழ் விரோதியாவே மாறிக்கிட்டு வர்றாப்புல.
ஏன்னா பெரியாரையும் திராவிடத்தையும் எதிர்க்காம, பெரியாரையும் திராவிடத்தையும் ஒழிச்சு கட்டாம தமிழ் தேசியத்தை இந்த மண்ணில் எப்படி மலர வைக்கிறது? அண்ணன் புரிஞ்சுதான் பேசுறாரா அப்படின்னு கேட்டுட்டு அண்ணனுக்கு புரியுற மாதிரி ஒரு உதாரணத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நாம புதுசா ஒரு இடத்துல விவசாயம் பண்ண போறோம்னா அங்க ஆல்ரெடி இருக்கிற களைகளை புடுங்கி எரிஞ்சிட்டு அப்புறமா விதை போட்டாதான் அந்த விதை நல்லா முளைச்சி நல்லா செழிப்பான பயிரா வளரும். ஆனா அண்ணன் என்ன சொல்றாரு, அந்த களைகள்லாம் அப்படியே இருக்கட்டும், நம்ம விதையை மட்டும் போடுவோம், பயிர் நல்லா பளிச்சுன்னு வளர்ந்து நிற்கும்னு சொல்றாரு. இது எப்படி சரியானதா இருக்க முடியும் அப்படின்னு கிடுக்கி புடி கேள்விகளால அண்ணனை மடக்கி பிடிக்கிறாப்புல பாரு. அதாவது நாமெல்லாம் களைகளாம், நம்மளை புடுங்கி எறியறதுக்காக தான் இந்த புடுங்கிகள்லாம் வந்திருக்கிறானுங்களாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பக்கம் அண்ணன் ஊர் உலகத்துக்கே விவசாயம் எப்படி பண்றதுன்னு வாயிலேயே வகுப்படுத்தா தம்பிகள்லாம் சேர்ந்து அண்ணனுக்கு விவசாயம் எப்படி பண்றதுன்னு வகுப்படுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. எப்படி ஆகி போச்சு பாத்தீங்களா அண்ணனோட நிலைமை. சரி, இந்த கோமாளிகள்லாம் ஏன் அண்ணனை அட்டாக் பண்றானுங்க? அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அண்ணனுக்கும் தம்பிகளுக்கும் கூந்தல் பிடி சண்டை நடந்துகிட்டு இருக்குது. தமிழ் தேசியத்துக்கு நீ ஓனரா இல்ல நாங்கெல்லாம் ஓனரான்னு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. ஏன்னா அண்ணன் எப்படி சொகுசா வாழ்றாரு, ஏகப்பட்ட கூமுட்ட தம்பிகளை எல்லாம் அண்ணன் எப்படி உருவாக்குனாரு, அண்ணன் ஒரு 5-6 வார்த்தைகளை வச்சுதான் லட்சக்கணக்கான கூமுட்ட தம்பிகளை உருவாக்கி சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இயற்கை விவசாயம், தமிழ் தேசியம், மலையை காப்பாத்துறது, மண்ணை காப்பாத்துறது, ஆடு மாடு மேய்க்கிறது, ஊழலை ஒழிக்கிறதுன்னு ஒரு 5-6 வார்த்தைகளை வச்சுக்கிட்டு தான் அண்ணன் வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இதே வேலையை நாம ஏன் செய்யக்கூடாதுன்னு தம்பிகளுக்கெல்லாம் தோண ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆகுது. அண்ணன் பேசுற அதே மேட்டரை நாமளும் பேசுனா கூமுட்ட தம்பிகள்லாம் நம்ம பக்கம் வந்துருவாங்கன்னு இந்த சாட்டை துரைமுருகன், பாரிசால மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறாங்க. ஸோ நாம் தமிழர் பார்ட் 2 விரைவில் வெளிவரலாம். அந்த படத்துக்கு சாட்டை துரைமுருகனோ இல்லை பாரிசாலனோ இல்லைன்னா வேற ஏதாவது பைத்தியக்கார தம்பியோ தயாரிப்பாளராக இருக்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ நாய்க்கும் பேய்க்கும் சண்டை ஆரம்பிச்சிருச்சு. மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு அண்ணன் தான் கூழ் ஊத்துவாரா, ஏன் நாங்கெல்லாம் ஊற்ற மாட்டோமான்னு தம்பிகள்லாம் நோட்டை தூக்கிட்டு வசூலுக்கு கிளம்பிட்டானுங்க. யார் கோவணத்தை உருவ போறானுங்கன்னு தெரில. அதனால அப்பாவி தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, தம்பிகளா கொட்டையோட சேர்த்து கோவணத்தையும் இறுக்கி பிடிச்சிங்க. ஏன்னா கோவணம் இல்லைனாலே ரொம்ப கஷ்டமாயிரும், கொட்டை இல்லைன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமாயிரும்டா. பார்த்துக்குங்க. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.